அனைத்து தமிழ் சங்க உறவுகளுக்கு வணக்கம். நான் சங்கத் தலைவர் சோகன் என்ற பால் ஜில் சிங் பேசுகிறேன். எங்களுடைய சங்கம் தென்னிந்திய தமிழ்நாடு கன்னியாகுமரி மாவட்டம் கிள்ளியூர் தொகுதிக்குட்பட்ட கருங்கல் பகுதியில் செயல்பட்டு வருகிறது. இச்சங்கமானது பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி ஒன்பது அன்று ஒரு சிலரால் துவங்கப்பட்டு இன்றளவும் எங்கள் சங்கம் குமரி மாவட்டத்திற்கும் தமிழ்நாட்டிற்கும் ஒரு சிறந்த சங்கமாக ஒற்றுமையுடன் நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். எங்கள் சங்கத்தின் சார்பில் அநேக நலத்திட்டங்கள் நாங்கள் பொதுமக்களுக்கு செய்ததுண்டு. அந்த வகையில் இப்போ கால இயற்கையின் சூழ்நிலையின் காரணமாக நாங்கள் இந்த யூடியூப் சேனல் ஒன்றை இன்று ஆரம்பித்திருக்கிறோம். வருகிற நாட்களில் பல நலத்திட்டங்கள், பொதுக்கூட்டங்கள், சமபந்தி நிகழ்வுகள், இந்த விழாக்கள் எல்லாம் நடைபெறுவதால் அநேக மக்கள் உங்களுடைய நிகழ்ச்சிகளை பார்க்க எங்களுக்கு ஒரு வழி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். அதற்கிணங்க இன்று எங்கள் சங்கத்திலுள்ள அனைத்து உறுப்பினர்களுடைய ஒத்துழைப்பாலும் இந்த யூடியூப் சேனலை தொடங்குகிறோம். உங்களுடைய பேராதரவுகள் எங்களுக்கு என்றும் கிடைக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டு என்னுடைய தலைமை உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி.
எங்கள் சங்கமானது ரெண்டாயிரத்தி ஒன்பதிலிருந்து ஆரம்பித்து இன்றைக்கு அமோக வெற்றியுடன் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த சங்கத்தில் பல நல உதவிகள் செய்து கொண்டிருக்கிறோம். ஆம்புலன்ஸ் சேவை செய்து கொண்டிருக்கிறோம். இன்னும் பல பல திட்டங்கள் செய்ய முன் வந்திருக்கிறோம். ஒன் ஒன்றாம் தேதி நடக்கின்ற ஆயுத பூஜை விழாவிற்கு சமபந்தி விருந்து பூஜை நடக்கும். அது தொடர்ந்து சமபந்தி விருந்து நடக்கும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கம். நம்ம சங்கமானது ரெண்டாயிரத்தி ஒம்பது தொடங்குனது. அப்போ தொடங்கும்போது ஒரு பதினஞ்சு உறுப்பினர் தான் உத்தேசம் சொல்லியேன், பதினஞ்சு உறுப்பினர் தான் இருந்தது. இப்போ அது சங்கம் வளர்ந்து வளர்ந்து அறுபத்தி மூணு உறுப்பினர் வரை வந்திருக்கு. எல்லா மேட்ரு மேட்ருக்கும் வண்டி விஷயமா ஊரில் என்ன உண்டாலும் நாங்கள் எல்லாத்தையும் முன்னெடுத்து செயல்படியும். ஜாதி மத பாடுபாடின்ட்டு எல்லாரும் ஒற்றுமையாக இந்த சங்கத்தை வழிநடத்துகிறோம். கட்சிக்கும் பாடு இல்லை, ஜாதிக்கு எல்லா ஜாதிகளும் இந்த சங்கத்தில் உறுப்பினராக இருக்காங்க. இந்த சங்கத்தை இன்னும் வளர்த்தணும்னு உள்ள ஆசையில் நாங்கள் செயல்பட்டு கொண்டு இருக்கிறோம். ஒன்றாம் தேதி வந்து நமக்கு பூஜை வருது. பூஜை ஒப்பு நடக்கும். மாலையில் ஆறு மணிக்கு பூஜை ஒப்பு ந சிறப்பாக நடைபெறும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். பூஜை முடிஞ்ச ரெண்டாம் தேதி வந்து மத்தியானம் பன்னெண்டு முப்பது மணிக்கு சமபந்தி விருந்து, எல்லா வருஷம் நடத்திய சமபந்தி விருந்து இந்த வருஷம் நாங்கள் நடத்துகிறோம். ஸ்டாண்டு இல்லாத இருந்த பிறகும் பஞ்சாயத்து ஒத்துழைப்பாக எங்களுக்கு ஒரு ஸ்டாண்டு இடம் ஒதுக்கி தந்து அந்த இடத்துல நாங்கள் பூஜை பண்ணக்குள்ள இடமும் தந்து சமபந்தி விருந்துக்கும் தந்திருக்கு. சந்தை சந்தையில் வந்து நாங்கள் ப்ரோக்ராம் இது பண்ணியிருக்கு. கச்சேரி நெல்லை ராஜ் டிவி புகழ்பெற்ற அவங்க வந்து ப்ரோக்ராம் நடத்தியாங்க, கச்சேரி நடத்தியாங்க. இந்த கச்சேரிக்கு எல்லாரும் வந்து கலந்து கொண்டு சிறப்பாக நடத்தி தரணும்னும் எல்லா பொ பொதுமக்களும் ஒத்துழைப்பு தர வேண்டும் மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
இந்த சங்கமானது இளைஞர்களுக்கும் வயது உள்ளவர்களுக்கும், இளைஞர்களுக்கும் மட்டும் இல்லாமல் வயது உள்ளவர்களுக்கும் சேர்ந்து எங்களுக்கு ஒத்துழைப்பு தந்து இந்த சங்கம் மேலும் மேலும் வளர வந்து எல்லோரோட ஒத்துழைப்பும் சேர்ந்து எங்களுக்கு இன்னும் வலுவை கூட்டுகிறது. எங்கள் சங்கம் இன்னும் வரும் காலங்களில் நல்லதொரு சங்கம் என தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்தியாவிலால் நல்ல ஒரு சங்கம் என பேர் எடுக்கும்.
ஒன்றாம் தேதி நடக்கின்ற ஆயுத பூஜை விழாவில் அமைச்சர், எம்எல்ஏ, டிஎஸ்பி அனைத்து அனைவரும் வர இருக்கிறார்கள். ஆகவே பொதுமக்கள் அனைவரும் வந்து எங்கள் சங்கத்தினை சிறப்பித்து விழாவை சிறப்பிக்க அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்கம். நாங்கள் கருங்கல் வேன் சங்கம் என்ற யூடியூப் சேனலை இன்று துவக்கியுள்ளோம். நீங்கள் சப்ஸ்கிரைப், லைக் பண் கமெண்ட் பண்ண செய்யுமாறுபடி தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறோம்.